அனைவருக்கும் வணக்கம். நாளை முதல் தமிழகம் முழுவதும் அதிரடியான மாற்றம். பேருந்து பயணிகள் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்பொன்றை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி தொடர் விடுமுறை, முகூர்த்தம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை ஆகஸ்ட் இருபத்தாறாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி நாளை செவ்வாய்க்கிழமை அன்று அறுநூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும், இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை அன்று அறுநூற்றி பத்து பேருந்துகளும், இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று நானூற்றி ஐந்து பேருந்துகளும், முப்பதாம் தேதி சனிக்கிழமை முன்னூற்றி எண்பது பேருந்துகளும் மற்றும் முப்பத்தோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கீழம்பாக்கத்திலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு எண்ணூற்றி எழுபத்தைந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் சென்னை கோயம்பேடிலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று நூற்றி பத்து பேருந்துகளும், இருபத்தி எட்டாம் தேதி வியாழக்கிழமை மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் தொண்ணூறு பேருந்துகளும், மாதவரத்திலிருந்து இருபத்தி ஆறு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நாட்களில் இருபத்தி நான்கு பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மற்றும் பெங்களூர், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்தும் பல்வேறு இடங்களுக்கும் முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டும் உள்ளது. மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டும் உள்ளது. தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு T N S T C dot in மற்றும் மொபைல் ஆப் மூலமாக முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது.